ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம ஒரு சூப்பரான நீயா நானா ட்ரோலை தான் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. அப்போ தான் யூடியூப் நம்ம சேனலை
அம்மா எப்போதுமே வெறும் வாஞ்சியா மட்டும் பேச மாட்டாங்க, கண்டிப்பா இருப்பாங்க, கடுஞ்சொல் பயன்படுத்துவாங்க.
உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா.
அவங்கள சரிப்படுத்தணும், நேர்வழிப்படுத்தணுங்கிறப்ப ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க.
வெளியே போடான்னு சொல்ல போ
கொன்றுவேன் நாயே, போடா.
உங்கள் அக்கா என்ன திட்டிய போது இவை அக்கா இல்லை என் அம்மா அப்படின்னு தோணுச்சு.
அக்கா இல்ல அம்மா.
பாய் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேச அலோவே பண்ண மாட்டாங்க.
டேட் ஆடி போற டேட்டு இனியோட உனக்கு பிரேக்கப் டி.
இப்பெல்லாம் பசங்கிட்ட பேசக்கூடாது. ஒன்பது மணிக்கு மேல எவனாவது ஃபோன் பண்ணா அவனையும் வெளுத்துருவேன், ஒன்னையும் வெளுத்துருவேன்.
யார்கிட்ட பேசுறோன்னு கூட தெரியாம உன் ஆள் ரொம்ப நேரமா என்கிட்ட பேசிட்டு இருக்கான்.
அதுல இவங்க போலீஸா இருக்கனால கத்திய வச்சு வெளுத்துருவேன் அப்படின்னு வா.
என்ன ஏழரை கூட்ட போறான்னு தெரியலையே.
படிப்பு சொல்லி தரப்ப அவ தலையிலேயே நலுக்க கொட்டுவா, நல்லா அடிப்பா. எங்க அம்மா கிட்ட போய் சொல்லியும் அழ முடியாது. உன்னோட டிபார்ட்மெண்ட் அக்கா நீயாச்சு அக்காவாச்சு.
எனக்கும் அம்மா இல்லை சார், அம்மா இறந்துட்டாங்க. ஸோ அவ தான் சார் பேரண்ட்ஸ் மீட்டிங் வந்தா.
எப்படா மீட்டிங் கூப்பிடுவாங்க காத்துட்டு இருந்த, இன்னைக்கு தான் சிக்கி இருக்கிறேன்.
படிக்கிற விஷயத்துல அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க சார். அங்கேயே போட்டு தலையில செம்ம கொட்டு எனக்கு.
ஐயோ ஐயோ என்னடா இது சரியான கொட்டுங்க இது.
அக்கா வந்து எப்படின்னா வந்து அதான் திட்டலாம் மாட்டா. நான் ஒழுங்காவே படிக்க மாட்டேன். அதனால என்ன பண்ணுவா, முறை தான் முறைப்பா. அப்படி முறைச்சிட்டு அப்படியே மூக்க விளைச்சிட்டு பாப்பா பாருங்க, அவ்வளவுதான். அதுலயே பயந்துருவோம்.
இப்ப சொல்லலே பயப்படுறியம்மா நீ?
அவ ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போயிட்டான். எங்க சித்தப்பா வந்து பாத்துட்டாரு.
ஹேமாடா ஹேமாவா என்ன ரகல விடுறா பாரு.
வீட்டுல மாட்டிக்கிட்டோம் அப்படின்ட்டு வீட்டுக்கே வரல. ஏழு எட்டாச்சு, மணி பத்தாச்சு, வரவே இல்லை. இவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டா.
அவ எங்க இருக்கா, என்ன பண்றாங்கிற சிந்தனையில இருந்து அவனால விலக முடியல.
காலையில ஃப்ரெண்டு வீட்டுல இருக்குன்னு சொல்லி அப்பா அம்மா கூட்டிட்டு வந்துட்டாங்க. சரியான அடி. நல்லது கெட்டது, இது சரி இது தப்புன்னு நம்ம சொல்லி கொடுப்போம். அதை சொல்லி அவளுக்கு நான் புரிய வச்சேன்.
எடுத்து சொன்னீங்க பாருங்க, ரொம்ப thanks sir.
அப்பதான் வந்து அவ லவ் பண்ற விஷயம் வந்து வீட்ல தெரிஞ்சிச்சு. தெரிஞ்ச உடனே வீட்லயும் எல்லாருமே அப்போஸ் பண்ணாங்க.
அப்படி ஒண்ணு இல்லாத ஒண்ணு பண்ணிட்டு வர்ற நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் சரியா வருமா?
இல்ல நீ லவ் பண்ணாத, வேண்டாம் வேண்டாம். நான் அவளை ரொம்ப கன்வின்ஸ் பண்ணேன்.
அப்பன்னா அப்படித்தே இருப்பாங்க. ஆம்பளல அவங்கள மாத்த முடியுமா? நாம தான் மாறிக்கிறணும்.
அப்புறமா பார்த்தா அப்பதான் தெரிஞ்சிச்சு ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப்பும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. ஸோ
எப்ப நீ என்ன லவ் பண்றேன்னு சொல்லிட்டு அப்பயே நீ எனக்கு பொண்டாட்டி ஆயிட்ட. இப்ப உன் முடிவு மாறினாலும் என் முடிவு மாறாது.
வீட்ல ரொம்ப பேசி கன்வின்ஸ் பண்ணி நான் தான் மன்னிச்சு ஒரு அவளுக்கு வந்து மேரேஜ் பண்ணி வச்சேன்.
ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. வரட்டு கௌரவம் பார்க்காம கட்டி வச்சிருவோமே.
அந்த ஒரு லவ்வுக்காக அவ போராடினப்பதான் நம்ம தங்கச்சி இவ்வளவு தைரியமா இருக்காளா ஒரு விஷயமே எனக்கே அப்பதான் தெரிஞ்சிச்சு.
நான் பூர்ணாவை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். எனக்கு அவனை தான் பிடிச்சிருக்கு. நீங்க என்ன அடிச்சாலும் கொன்னாலும் நான் அவனோட தான் வாழ்வேன்.
எங்க அப்பா வரைக்குமே ஓகே. இப்போ இன்னும் எங்க அம்மாவை மட்டும் கன்வின்ஸ் பண்ணணும். அதுக்கு தான் நாங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா அந்த ஷோ பார்த்தாங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு சார்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இப்ப வரைக்கும் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு ஒரு saree வாங்கினா கூட
விலை எவ்வளவு தெரியுமா? எவ்வளவு? ஐயாயிரம் ரூபாய். ஐயாயிரமா?
வேண்டாம், ஐயாயிரம் ரூபாய் காஸ்ட்லி புடவை தேவையா?
என்ன அப்படி பாக்குற? இது ரோட்டு கடையில எடுத்தது ஒன் பிப்டி. ரிச்சா இல்ல?
செப்பல் மூவாயிரம் ரெண்டாயிரம் இதெல்லாம் எனக்கு தாங்கிக்க முடியாது சார். காஞ்சிபுரத்துல தான் சார் மெடிக்கல் பண்றான். பையனை பார்க்க போறேன் பார்க்க போறேன்னு போகும்போது பூரா அங்க வாங்கிட்டு வரேன் சார்.
அந்த பையனை காஞ்சிபுரத்துல சேர்த்ததோட பர்பஸே புடவை
புடவை வாங்குறதுக்கு.
கரெக்டா கட்டுவிட்டா.
நாலு வருஷத்துல ரெண்டு வாட்டி ஷாப்பிங் போயிருக்கேன் சார், அவ்வளவுதான். கொன்றுவேன். பொய் சார்.
ரெஃப்ரி அவன் போய் சொல்றான், ரெஃப்ரி அவன் போய் சொல்றான்.
பெரும்பாலும் நம்ம பணம் ஏன் சேர்க்க முடியல அல்லது சொத்துக்கள் ஏன் சேர்க்க முடியலன்னா செலவை அதிகரிப்போம். இந்த மாதிரி ஒரு அக்கா இருக்க போய் தான் இன்னைக்கு ஒரு பிள்ளை டாக்டருக்கும் ஒரு பிள்ளை இன்ஜினியருக்கு படிக்குது. அதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
அது கண்டிப்பா ஒத்துக்கிறேன் சார்.
உண்மை.
நான் ஏன் இதை முக்கியமானதா பாக்குறேன்னா, இந்த உலகமே உங்களை செலவு தான் பண்ண சொல்லுது. இப்ப டிவி விளம்பரத்துல தொடங்கி எல்லாத்துலயுமே நம்மளை செலவு பண்ணத்தான் சொல்றாங்க.
இந்த மாதிரி இடத்துல தான் செலவு பண்றதுக்கு வருவான்.
ஆனா ஒரு குரல் செலவு பண்ணாத காசை பத்திரப்படுத்துன்னு சொல்லுதுல, அந்த குரல் முக்கியமானது.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
இந்த வீடியோ பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிப்பேன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் இன்னொரு வீடியோ பார்ப்போம். பை.